கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் முடிய போகிறதுனால மரம் ஃபுல்லாக பழமாக தான் இருக்குது. இந்த மரம் ஃபுல்லாக பழம் நெருக்கி இப்போ பிடுங்கிட்டேன் இப்போ அதுக்கு மேலே பாருங்க, அது ஃபுல்லாக பழம் தாங்க. பழத்தெல்லாம் கீழே போட்டுட்டு கொட்டையை மட்டும் எடுத்துட்டேன். உள்ளே நிறையா பழம் விழுந்து கிடக்கு காற்றுக்கு. ஸோ இந்த மரம் ஃபுல்லாக வெறும் பழமாக தான் இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் பழம் தான். இதெல்லாம் மட்டுமே எப்படி இப்போ இன்றைக்கி கரெக்டாக நின்று பிறக்கணும்னா நம்மளுக்கு ஒரு 7 கிலோ வரையும் எடுக்கலாம். இந்த மரத்தில் மட்டும் கரெக்டாக டைம் பார்க்காம நின்று எடுத்தோம்னா 7 கிலோ எடுக்கலாம். அது மாதிரி கீழே 2 மரம் இருக்குது. 2 மரத்துலையும் சீசன் முடிய போகிறதுனால நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் 21 கன்று இருக்குது ஒரு ஏக்கருக்கு. இந்த ஒரு ஏக்கருக்கு 21 கன்றில் நம்ம கரெக்டாக நின்று எடுத்தோம்னா குறைஞ்சது 300 கிலோ 400 கிலோவாவது எடுக்கலாம் குறைஞ்சபட்சம், கரெக்டாக நம்ம பராமரித்து எடுத்தோம்னா. ஸோ நம்ம அப்பப்போ வரதுனால நெருக்கி எடுத்துட்டோம் 100 கிலோ கிட்ட. இந்த மரத்தில் என்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னால் பிடுங்க முடியல, கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கா மரம், சுற்றி அங்கங்கே கீழே கிளையா இருக்கனால கரெக்டாக என்னால் பிடுங்க முடியல. உள்ளே போய் வெளியே வர முடியலை, திரும்ப உள்ளே போக முடியலை. மரம் அங்கங்கே கொச கொசன்னு இருக்கா. அதனால் என்ன பண்ணுன்னா நான் முடிவு எடுத்திருக்கேன். சுற்றி நம்ம இதுதான் அத்துக்கல், இந்த வேலி போட்டிருக்காங்க பாருங்கள், இதுதான் அத்துக்கல். இதுலேருந்து நம்மளுக்கு அங்கே வரையும் இருக்குது. இந்த இடத்த அளந்துட்டு கரெக்டாக நம்ம வேலியை போடணும். அளக்கலாம் வேணாம், கரெக்டாக தான் இருக்குது கல். வேலியை மட்டும் போட்டோம்னா நம்ம அடுத்து உள்ள மரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு டென்ட்டு இது மாதிரி போட்டு செட்டு போட்டோம்னா நம்ம பாட்டுக்கு வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி இதை ஃபுல்லாக நான் பிடிங்கிட்டு தான் போகணும், இல்லைன்னா அடுத்தவங்க வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இந்த வந்து அந்த சைடு வீட்டுக்காரங்க வேலி போட்டிருக்காங்க, இந்த வேலிப்பெலாம் அந்த இடத்துக்காரங்க. நம்மளுக்கு இங்கிட்டு இப்படி ஏறுது இந்த சைடு. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு வேலி போட்டே ஆகணும் கண்டிப்பாக. ஆள் வந்து பிடுங்குறாங்க. அன்றைக்கே சத்தம் போட்டு போனேன், ஒரு அக்கா பிடுங்குனாங்க. இன்றைக்கி அவன் பக்கத்து வீட்டு கீழே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க திரும்ப வரக்கூடாது, வராமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ நான் அவங்களுக்கு பிடிங்கிட்டு பாருங்கள். இது வந்து இப்போ நான் முந்திரி பழத்தில் பிடுங்கி எடுத்தது. இதுவே 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். பைய பார்க்க அப்படி தெரியுது, ஆனால் 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். ஸோ இதை நான் பிடிங்கிட்டு தான் நீ வீட்டுக்கு போகணும். ஓகே மக்களே, அடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குற அப்டேட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் எனக்கும் கொஞ்சம் ஆர்வம் ஒரு வீடியோ போடணும்னு. ஆக்சுவலாக நான் வீடியோ போடாததுக்கு காரணமே இதுதான். நம்ம சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க, வியூஸ் வருது ஆனால் யாரும் பண்ணலை அப்படின்ற ஒரு இதுதான். நீங்கள் பண்ண பண்ண தான் எனக்கு ஆர்வம் வரும், எந்த மாதிரி கண்டென்ட் போடலாம் அப்படின்னு. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க.